கலையின் பண்பும் பயனும் இணைந்து அமைகிற போதுதான் கலையின் நோக்கம் வெற்றி பெறும். அதாவது கலையின் பண்பும் பயனும் இணைந்து அமைகிற போதுதான் கலையின் நோக்கம் என்பது முழுமை பெறும். கலைகளில் பல வகைகள், அதாவது கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இவற்றின் செயல்பாடு என்பது மிகவும் கடினமான ஒன்று. மனித நாகரிகத்தின் வளர்ச்சி நிலையே கலைகளின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கலை நோக்கவியலில் ஒரு முக்கியமான சான்றுகள். முதல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிற்பக்கலை. சிற்பக்கலை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சிற்பத்தை செதுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் ஒரு இன்னும் சொல்ல போனால் ஒரு சிற்பத்தை பார்த்தாலே அவ்வளோ ஒரு பிரமிப்பாக அழகாக எப்படி செதுக்கியிருப்பாங்க. இன்றைக்குடைய மக்களுக்கு நிறைய அறிவு இருக்குது, நிறைய டெக்னாலஜி இருக்குது. ஈஸியாக ஒரு சிற்பத்தை செதுக்கணும் அப்படின்னா நிறைய மிஷின்ஸ் கொண்டு வந்துட்டாங்க, எல்லாமே செஞ்சு ஆனால் செதுக்கிடலாம். ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது. எப்படி இவ்வளோ ஒரு காலகட்டத்தில் எவ்வளோ அழகாக சிற்பத்தை செதுக்குனாங்க, அதுதான் கலை. நம்ம அந்த கலையை பார்க்கணும் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் எத்தனை பேர் போயிருக்கீங்க? மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் ஒரு வரிசையாக ஒரு சிற்பக்கலை இருக்கும். அதில் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. அதில் வந்து மீனாட்சி திருக்கல்யாணம், மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து நடந்து முடிஞ்சிடும். யார் வர்றதுக்கு முன்னாடி? மீனாட்சியோட அண்ணன் அழகர் வர்றதுக்கு முன்னாடி மீனாட்சியோட திருக்கல்யாணம் முடிஞ்சிடும். அதனால என்ன செய்வா, மீனாட்சி தாரவாத்து கொடுக்கும்போது அழுவா, தான் அண்ணன் வராமல் நம்ம கல்யாணம் முடிக்கோமே அப்படின்னு. அந்த அழுகையில வர்ற கண்ணீரை கூட ரொம்ப அழகாக அந்த சிற்பத்தில் செதுக்கியிருப்பாங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. என்ன செய்வா, கைப்பிடிச்சு கொடுக்காங்க சொக்கநாதர் கையில். கொடுத்த உடனே அழுவுறா, தான் அண்ணன் வராமல் நம்ம கல்யாணம் முடிக்கோமே அப்படின்னு அழுவுறா. அந்த கண்ணீர் கூட அந்த சிற்பத்தில் தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு. திருச்செங்கோடில் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் ஒன்று உண்டு. எத்தனை பேர் போயிருக்கீங்க இங்கே? சரி, அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் என்ன அப்படின்னா கணவன் மனைவி இருவருக்குள்ள சண்டை வர்றது அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம்தான். அதே மாதிரி யாருக்கு சண்டை வருது? சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் சண்டை வருது. வந்த உடனே என்ன செய்யறா, பார்வதி கோவிச்சுட்டு இப்படி நிற்கா, திரும்பி நிற்கா. நின்ன உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, கண்ணத்தை போய் இப்படி தாங்குறாரு தன்னோட மனைவியை, கோவப்படாதமான். அதை ஒரே கல்லை அழகா செதுக்கி அந்த திருச்செங்கோடில் வச்சிருப்பாங்க. இப்படி சிற்பம் வந்து ரொம்ப அழகா அந்த காலத்திலே செதுக்கிக்காங்க. அடுத்ததா ஓவியக்கலை. ஓவியம் வரையப்பட்ட இடங்கள் வந்து சித்திரக்கூடம், சித்திர மாடம் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக அழைக்கப்பட்டுச்சு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் பாண்டிய நெடுஞ்செழியனின் மனைவி யாரு? கோப்பெருந்தேவி. கோப்பெருந்தேவிக்கு ஒரு கனவு வருது. என்ன கனவு வருது? தன்னுடைய கணவனின் பாண்டிய நெடுஞ்செழியனோட வெண்குடை கீழே விழுது, செங்கோல் சரிந்து விழுது. விழுந்தோடனே என்ன செய்றாங்க, என்ன செய்யறா நினைக்கா, கணவனுடைய உயிர் பறி போகுதா ஆட்சி பறி போகுதான்னு தெரில.
உடனே அப்படி அந்த கட்டில் அப்படி முழிச்சு பார்க்க அவ மேலே வந்து நிறைய ஓவியங்கள் வந்து உண்டா. அந்த ஓவியத்தில் என்ன ஓவியம் தெரியுது பார்த்துக்கோங்க. சந்திரனும் ரோகிணியும் சேர்ந்து இருக்கும். அதாவது நிலாவோட ரோகிணி நட்சத்திரம் என்றைக்குமே பிரியவே பிரியாது. அதை வந்து ரொம்ப அழகாக மேலே வரைஞ்சி வச்சிருக்காங்க. அதை பார்த்து இவ சொல்றா, நம்மளும் இதே மாதிரி இருக்க முடியாம, அந்த கனவை கண்டுட்டு இவன் நினைக்கா நம்மளும் சந்திரனும் ரோகிணி மாதிரி இருக்க முடியாதோ. இதுல ரொம்ப அழகா ஓவியம் அதில் வரைஞ்சிருப்பாங்க. அடுத்த ஓவியம் நம்ம பார்த்தோம்னா திருச்சி ஸ்ரீரங்கநாதர் திருக்கோவில். அந்த திருக்கோவிலில் ஒரு ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஒரு ஓவியம் இருக்கும், குழந்தை கண்ணன். அந்த குழந்தை கண்ணன் மேல ஒரு ஆயர் மகள் என்ன பண்றான்னா காதல், தீராத காதல் கொள்றா. காதல் கொண்ட உடனே என்ன செய்தா, அவ்வளோ அழகா அந்த கண்ண பரமாத்மாவை ரசித்து பார்க்க, பார்த்த உடனே பார்த்துட்டு இருக்க செல்லையே அந்த பிள்ளையோட ஆடை வந்து பறந்து போகுது. அது கூட தெரியாம கிருஷ்ண பரமாத்மா மேல வந்து அவ்வளோ காதல் கொண்டு நிற்கா. ஆடை பறந்ததும் இவ தோழி என்ன பண்றா, ஐயோ நம்ம தோழியோட மானம் பறி போகுதேன்னு சொல்லிட்டு இவ போய் மறைக்கா. அதை முத கொண்டு அவ்வளோ அழகா அந்த ஓவியத்துல வந்து வரைஞ்சிருப்பாங்க. அடுத்ததா இசை. எத்தனை பேருக்கு இசை பிடிக்கும்? இசைக்கலை. இசைக்கலையோட வெளிப்பாடு அப்படின்னா பாடல். ரெண்டு பாட்டு நான் எடுத்துக்காட்டு சொல்லிட்டு என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். முதல் பாட்டு என்ன அப்படின்னா, இந்த காலத்தில் பாட்டு அப்படிங்கிறது ரொம்ப கேலிக்குரியதாகவும் ரொம்ப என்ன சொல்கிறது, பாட்டு வந்து நல்லாவே இருக்காது. ஆனால் அக்காலத்தில் பாட்டு ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. முதல் பாட்டு என்ன அப்படின்னா, கவிப்பேரரசு வைரமுத்தை தவிர வேற பாட்டு இப்படிலாம் எழுத முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் இதுதான். சிநேகிதியே படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? சிநேகிதியே அந்த படத்தில் ஒரு பாட்டு வரும் தெரியுமா, ராதை மனதில் ராதை மனதில். அந்த பாட்டு படத்தில் அந்த பாட்டில் ஒரு வரி வரும், நான் சொல்கிறேன், முடிக்கிங்களான்னு பார்ப்போம். கொள்ளை நிலவடிக்கும் வெள்ளை ராத்திரியில் கோதை ராதை நடக்கின்றாள், மூங்கில் காட்டில் ஒரு காணம் கசிந்ததும் மூச்சு வாங்கி உரைகின்றாள். பாடல் வந்த வழி ஆடை பறந்ததையும் பாவை மறந்து தொலைத்தாள், நெஞ்சை மூடிக்கொள்ள ஆடை வேண்டும் என்று என்ன பண்றா, நிலவின் ஒளியை இழுத்தாள். எவ்வளவு அழகா கவிஞர் வைரமுத்து எழுதியிருக்காரு பாருங்க. இது அவருடைய கலைநயம். இந்த கலைநயத்தை வந்து நம்ம ரசிக்கணும். அடுத்த ரெண்டாவது பாட்டு, மின்னலே படம் யாரெல்லாம் பார்த்துருக்கா? மின்னலே படத்துல ஒரு பாட்டு வரும் தெரியுமா? என்ன பாட்டு? வசீகரா. அந்த பாட்டுல ஒரு லைன் வரும் தெரியுமா? யாரேனும் காதல், அவ்வளோ அழகா சொல்றாரு. தாமரைங்கிற ஒரு கவிஞர் வந்து என்ன சொல்றாரு, காதல் எனும் யாரேனும் மணி கேட்டால் அதை சொல்லக்கூட தெரியாது, காதல் என்னும் முடிவெளியில் கடிகார நேரம் கூட தெரியாது. ரொம்ப அழகா காதலை சொல்றாங்க. இதுதான் கலை. கலை நயத்தை வந்து நாம ரொம்ப வந்து நோக்கணும்.
அதேபோது உயர்ந்த நோக்கங்களையும் கைவிடாமல் அமைந்து இருக்க வேண்டும். கலை வாழ்க்கைக்காகவே சொல்லுவது. வாழ்க்கை உணர்வுகளோடு நேர்த்திகளுக்கு அதனுடைய கலையில் நேர்த்திகள் அனுசரணை அல்லது துணையாக இருக்கும். கலை வந்து என்றைக்குமே நம்ம வந்து ரசிக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க சொல்ல வந்து அது வந்து கலை நயம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நிறைய கோயில் போய் பாருங்கள், நிறைய சிற்பங்கள் பாருங்கள், நிறைய பாடல் கவிதை எல்லாத்துலேயும் கலை. கலை இல்லாமல் உலகமே கிடையாது. நம்ம வந்து ரொம்ப அழகாக எவ்வளவுக்கு எவ்வளோ ரசிக்கிறோமோ அதுதான் கலை. அதனால் கலை நாம் வாழ்க்கையில் புரிந்து கொண்டு மிக அற்புதமாக நோக்க வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.